சிவாய நம வணக்கம் நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் மேன்மை அடைய போறீங்க இந்த மாசம் யார் யாருக்கெல்லாம் இடையூறுகள் வர மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய தன்மைகளை இப்ப நான் சொல்றேன் மேச ராசிக்கு உண்டான ஒரு பலன் உங்க வீட்டில் தடைபடக்கூடிய ஒரு சுபகாரியங்கள் எதுவா இருந்தாலும் நல்லபடியா நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாசம் இருக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு நிலம் புலங்கள் தங்க நகைகள் வாங்கக்கூடிய தன்மை நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த மேசராசிக்கு பொதுவாகவே இருக்கு ஆனா இந்த ஒரு சில நாட்களாவே கடந்த நாட்களாவே பலவித இடையூறுகளை தான் நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய தருணம் இந்த மேசராசிக்காரங்கள் உண்டு ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தாவே விரயன் தான் சொல்லுவாங்க நோயின்னு சொல்லுவாங்க கடன் கஷ்டம் நஷ்டம் அவமானம் அவப்பேற சந்திக்கக்கூடிய ஒரு தருணமும் மேசராசிக்காரருக்கு பொதுவாவே இருக்கு தைரியத்தை இழந்துடாதீங்க தானம் பண்ணுங்க தவம் பண்ணுங்க ஆன்மீக ஈடுபாட்டில் பல தீர்த்த யாத்திரைகள் நீங்க போங்க இல்ல வடபழனி முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சம் கொடுக்குற ஒண்ணு கையில் கட்டுங்க கழுத்தில் கட்டுங்க இல்ல வீட்டில் மாட்டி வைங்க உங்களுக்கு வரக்கூடிய இடையூற்கள் ஏன் விரயத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு விரய சனியை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மாதம் இந்த இரண்டாயிரத்தி மே மாதம் ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும் அகலக்கால் வைக்க கூடாது ஆடம்பரத்துக்கு ஆடம்பரமா வரக்கூடாது பேராசைகள் பட்டு எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது இப்படி வாங்கினா நஷ்டகதி ஆகக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு கணவன் மனைவி பேச்சை கேட்டு அவங்க ஒபீனியனில் நீங்க வாழணும் மனைவி கணவன் பேச்சை கேட்டு வாழணும் இல்லைன்னா நீங்க விரயத்தில் ஆயிடுப்பீங்க காசு பணத்தை யார்டையாவது கொடுத்து ரெட்டி பார்க்கலாம் சொல்லக்கூடிய காசோ நகையோ கொடுத்துருந்தா நீங்க மாட்டிக்குவீங்க இந்த மாசம் படிக்கிற குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மாசம் இந்த முகநூலு இன்ஸ்டாகிராம்ல வந்து தேவையில்லாத நண்பர்களை நீங்க பிடிச்சி அவமானம் படக்கூடிய நேரம் படிக்கிற குழந்தைங்க தாம் படிப்புல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க தாம் படிச்சு அடுத்து டாக்டர் ஆகணுமோ இல்லை என்ன அமைப்பாகணுமோ அமைப்பை தேடி படிக்கிற மனநிலையில இருங்க காதல் கீதல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா டீனேஜ் பிள்ளைங்க மேசராசி பெண்கள் நீங்கள் ஜீரோவாகிடுந்தீங்க தாய் தகப்பனுக்கு அகைன்ஸா நடக்காதீங்க தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடந்து வந்தீங்கன்னா நீங்கள் தாங்க டாக்டரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த இந்த பிரச்சனைகள் வந்து விடுபட்டிங்கன்னா நீங்கள் பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்கள் ராசியில் நிறையவே உண்டு பொதுவாக மேசராசியில் வேண்டிய பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தான் மாமியாரு தான் மாமனார் தான் வீட்டுக்காரருடைய அனுசரணையில் அவங்களுடைய ஒபீனியன்ல நீங்க போகணும் தான் நான் சொல்லக்கூடிய ஆணவ அகங்காரங்கள் மனசில் தென்படாம கொண்டுகிட்டு போனோம் பொதுவா மேசராசில உள்ள பெண்களுடைய கணவருக்கு ஆவாது இந்த வருஷம் இந்த மாசமும் கூட ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல மேச ராசில உள்ள மாமியாருக்கும் ஆகாது நிறைய மேசராசியில உள்ள பெண்கள் தான் மாமியாரை இழந்திருப்பீங்க இல்ல மாமியார் இறந்திருப்பாங்க இருந்திருந்தாலும் கவன சிதைவு ஏற்படக்கூடிய தருணம் உண்டு மேசராசி உள்ள பெண்கள் தான் ஆன்மீக ஈடுபாட்டில் தான் குடும்பத்துக்கோ தன்னை சார்ந்தவங்களுக்கோ எந்த குறையும் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க முருகக் கடவுளை வேண்டணும் உங்க ஃபேஸ் வேல்யூ வெளிப்படுத்தக்கூடிய தன்மையான மாசமும் இதுதான் ரொம்ப கவனமா இருக்கணும் தேவையில்லாத லூஸ்டாக கூட கூடாது தேவையில்லாத சூனியத்தை மேசராசி பெண்கள் வாங்கிக்குவீங்க இதனால தேவையில்லாத இடையூறுல பல சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய தருணங்களும் உண்டு வெளுத்ததெல்லாம் கிட்ட நம்பி நண்பர்கள் கிட்ட ஏமாறக்கூடியவங்க பெண்கள் மேசராசி உள்ள ஆண்கள் ஆணின் தன்மை உடையவங்க அரசியல்ல பிரவேசிக்கணும் சொல்லக்கூடிய தன்மைகள் இருப்பீங்க இன்னைக்கு ஆன்மீக ஈடுபாட்டில் இருந்தா தான் நீங்க தப்பிச்சீங்க ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது நிறைய காசு பணத்தை விரயம் பண்ணக்கூடாது மனைவி மக்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது தான் மனைவி மக்களுக்கு செய்யக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாத்தையுமே நீங்க பண்ணணும் இந்த மாசம் உங்களுக்கு பொன்னான மாசம் தப்பு தவறுல மாட்டிக்காம இருக்கிறதுக்கு வடபழனி ஆண்டவனை போய் நீங்க ஒரு நாள் வழிபடணும் இல்ல உள்ளூருக்குள்ள இருக்க வேண்டிய முருகக்கடவுள் கோயிலுக்கு போய் வழிபடணும் ஏன் வடபழனியே சொல்றேன்னா செவ்வாய்க்கு அதிபதி கடவுள் ஆயிரம் கடவுள் இருக்கு ஆறுபட முருகன் கோவில் இருக்கு இருந்தாலும் வடபழனிக்குன்னு சொல்லக்கூடிய தனி சக்தியே தான் இருக்கு ஒரு நாள் பொங்க மனைவி மக்களோட எல்லாரோடையும் போய் வடபழனி ஆண்டவனை பொறுமையா பார்த்துட்டு இந்த மாசம் இந்த ஏப்ரல் மே மாசம் எங்க வாழ்க்கை இருக்கணும் எங்கேயும் எதுலையும் மாட்டிக்க கூடாது அப்படின்னு வேண்டி வந்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு யோகம்தான் எந்த சிக்கல்லையும் மாட்டிக்க மாட்டீங்க எந்த சூழ்நிலையும் தலைக்கு வர்றது தலைமுடியோடு போயிடும் அப்படி ஒரு தன்மை வரக்கூடிய நேரம் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும் மேசராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே சந்திரன் நல்ல பிரகாசமாக இருக்கக்கூடிய நேரம் உங்கள் ஃபேஸ் வேல்யூ உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய தருணம் இருக்குது இதே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு நாப்பத்தஞ்சு நாப்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு உடல் சூழ்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை வரும் உங்க ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும் அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உடைச்சிருந்ததெல்லாம் போதும் தான் பாருங்க தன்னுடைய தனக்காக காசு சேர்த்து வைங்க நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க அற்புதமான அமைப்பை கொண்டு வந்து வந்தீங்கன்னா உங்க ஆயுசுக்கும் பிரச்சனை இல்லை ஆயிலுக்கும் பிரச்சனை இல்லை உடலுக்கும் பிரச்சனை இல்லை மேசராசியை பொறுத்த வரைக்கும் உடல் குறைவு வரதக்கூடிய நாட்கள் இனிமே தான் தியானம் பண்ணுங்க தானம் பண்ணுங்க இறைவனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக புடிச்சுக்குங்க எம்பெருமான் வடபிழனி ஆண்டவனனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சி சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடன் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான பிரார்த்திக்கிறேன் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் நான் சொல்லக்கூடிய சின்ன வழிமுறையை செஞ்சா உங்க வாழ்க்கை சக்ஸஸ் நடக்கும் ஒரே ஒரு பஞ்சாங்கம் தமிழ் பஞ்சாங்கம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வெத்தல பத்து ரூபா பாக்கு மூணு வாழைப்பழம் வட பழனி முருகன் கோவிலுக்கு இல்ல உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு அந்த வெத்தலைப்பாக்கு வள பழ பழத்தை கொடுத்து பஞ்சாங்கத்தை கையில் அப்படியே அரவணைச்சிக்கிட்டு ஒரு மூணு சுத்து என்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் நான் நினச்சிருக்க காரியம் நினைக்கணும் என்னுடைய இன்டர்வியூ நான் பாஸ் ஆகணும் இப்படி ஆசைகளை கேட்டுண்டு மூணு சுத்து சுத்திட்டு அமைதியா இப்படி உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்க காரியம் இந்த மாசம் சக்சஸ் நல்லதே நடக்கட்டும் எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும் பொதுவாக வந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் கோச்சார ரீதியான ஒரு பொதுவான ஒரு பலன்தான் இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தினுடைய ராசி நட்சத்திரம் லக்னங்கள் பிறந்த டேட்டு மந்த்து ஈர வச்சு தான் துல்லியமான கணிப்பு ஆனால் கோச்சார பலனே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் சக்சஸ் நடக்கும் இந்த காரியத்தை செய்யுங்க உங்க வாழ்க்கை ரசிச்சு ருசிச்சு சூப்பராக வாழக்கூடிய தன்மை வரும் பயப்படாதீங்க கூகுள் மேப் இருக்கு அதை நீங்கள் சர்ச் பண்ணாவே இந்த அட்ரஸ் வந்துடும் வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க இல்ல வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க குறையில்லாமல் வாங்க மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் கொண்டு வாங்க உங்க தலையெழுத்தே நான் மாத்தி கொடுக்குறேன் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு சரியா எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும் சிவாய நம